ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சின்ன டே விலாக் தான். அப்புறம் மார்க்கெட் போயிருந்தேன். எங்கள் ஊரில் வந்து முனிர்கான்னு சொல்லிட்டு ஒரு மார்க்கெட் இருக்குது. நம்ம தமிழர்கள் கடை கூட இருக்குது. தமிழர் தமிழர்கள் கடை வந்து இன்னொரு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அந்த ஏரியாவுக்கு வந்து சின்ன புக்ஸு வாங்குறதுக்கும் ஒரு பாப்பாவோட சாக்ஸ் வாங்குறதுக்காக போனேன். பட் இருந்தாலும் எனக்கு கிடைக்கல கிடைக்கல அந்த ஏரியா கொஞ்சம் கவர் பண்ணிட்டு வந்திருக்கேன். எந்த ஒரு ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் அங்கே போய் எல்லாம் சாமான் வாங்குவோம். ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் கம்மி ரேட்டு கிடைக்கும். ஆனால் எஸ்என்ல தான் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இங்கே ஓரளவுக்கு விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ஏரியாக்கெல்லாம் ரொம்ப பக்கத்தில் இருக்கிறவங்களே வந்து வாங்கிக்குவாங்க. அதனால் இந்த கடையிலலாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். மெயின் ஏரியா வேறு, நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து கொஞ்சம் பக்கம்தான், போயிட்டு வந்துடலாம். ஒரே ஒரு ஸ்டாப் தான் மெட்ரோ ஸ்டேஷன். பத்து ரூபா தான் மெட்ரோக்கு ஆகும். பக்கத்துலேயே இருக்கறனால போயிட்டு வந்துடலாம். பட் நான் அங்கே வாங்குறதில்ல. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் போனேன். சும்மா கவர் பண்ணிட்டு வந்தேன். கொஞ்சம் ஏரியா மட்டும் தான் கவர் பண்ணேன். சரி, இன்றைக்கி டேவில் பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஆமாம், இன்றைக்கி ரெண்டாவது பாப்பாவுக்கு ஃபஸ்ட் டே ஸ்கூலு. அவள் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. இன்றைக்கி அவள் போனதுக்கப்புறமா வீட்டு வேலைங்களை பார்க்கணும். அதுக்கு முன்னாடி காலைல வந்து கேனுங்கெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன். அவங்க அப்பா வந்து தள்ளிட்டு வந்துட்டேன்னு சொல்லி தள்ளிட்டு வர சொல்லிட்டேன். என்னால் வந்து இன்றைக்கி எடுக்க முடியல. காலைல தண்ணி கேன் வச்சு பிடிச்சிட்டதோட சரி. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வீட்டில் தான் இருந்தார். லேட்டாக தான் போகிறேன்னு சொன்னார். அதனால சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா எடுத்துகிட்டு வர சொன்னேன். அவர் தான் கேனெல்லாம் தள்ளிட்டு வந்தார். ஒரு பத்து கேன் இருக்கும். பத்து கேன் அவர் தள்ளிட்டு வந்துட்டார். என்னை ஏன் வீடியோஸ் எடுக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சுற்றிட்டு இருந்தார். சரி, ஏதோ ஒரு நாளைக்கு தானே எடுக்கிற, எடுத்துகிட்டு வந்து வெய்ய அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். டக்குன்னு போடாமல் விட்டுட்டேன். அப்புறம் அவர் எடுத்துகிட்டு போனார். மூடி தான் மூடி எடுத்துகிட்டு போ போட்டு அவர் கேனெல்லாம் தள்ளிட்டு வந்தார். அவர் கேனுங்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இவரை எல்லாம் ரெடி பண்ணி இவரையும் வச்சு அனுப்பிட்டு, பாப்பாங்களையும் எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பிட்டு, அப்புறம் எனக்கு ரெண்டு ரொட்டி எடுத்துக்கிட்டேன். ஆளுக்கா பரோட்டா தான் பண்ணியிருந்தேன். நேற்றுக்கு பீன்ஸு உருளைக்கிழங்கு போட்டு நைட்டு வந்து பொரியல் பண்ணியிருந்தேன். அது கொஞ்சம் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையும் நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து வேஸ்ட்டாக போயிடும். பசங்களுக்கு வந்து காலைல ஆளுக்கா பரோட்டா பண்ணேன். காலைல அதையும் தான் சாப்பிட்டு போனாங்க. அவங்க அப்பாவும் அதே தான் சாப்பிட்டு போனார். சரி, அதோடவே நான் விட்டுட்டேன். அப்புறம் எனக்கு ரெண்டு ரொட்டி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவிலான்னு தோணுச்சு. லேட் ஆயிடுச்சு. எப்பயும் பத்து மணி ஆயிடுது நான் சாப்பிட்றதுக்கு, எல்லாத்தையும் வச்சு அனுப்பிட்டு சாப்பிட்றதுக்கு. சூடாக இருந்துச்சு. பசங்களுக்கு இந்த ஸ்கூலுக்கு போயிட்டாக்கா எப்போ பாரு இந்த ஆளுக்கா பரோட்டா தான். வேறு எதுவுமே விரும்பி கேட்க மாட்டேங்க. பரோட்டா தான். கோபி பரோட்டா, ஆலுக்கா பரோட்டா, அப்புறம் மூலி பரோட்டா. குளிர்காலங்களாக இருந்தால் நிறைய கிடைக்கும். கீரை வகைகள் எல்லாமே கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறது, கடை வெயில் காலத்தில் வந்து கம்மியாக தான் கிடைக்கும். அப்புறம் ஐஸ்கிரீம் தான் அவங்க அப்பா மத்தியானம் வாங்கிட்டு வந்தார். எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். வயிற்றுக்கு வந்து ரொம்ப பிடிவாதம் முடிச்சுட்டு அழுதுகிட்டே இருந்தா.
அதுதான் எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் மார்க்கெட் போக போகிறோம். பிரக்யாவுக்கு வந்து சாக்ஸ் வாங்கணும், அதுக்காக தான் கிளம்பிட்டு இருக்கிறேன். வாங்க மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சொல்லுங்க, ஜாஸ்தி டே விலாக் இல்லை, வெளியே மார்க்கெட் போகிற வழியாக இருக்குது. பஸ் ஸ்டாப்பில் தான் வந்து உக்காந்துட்டு இருந்தேன். பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துலேயே பஸ்ஸு வந்துருச்சு. அப்புறம் பஸ்ஸில் ஏறி நான் எங்கள் ஏரியாவுக்கு போயிட்டேன். இது ஆப்போசிட்டு, இந்த சைட்லேருந்து ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ணணும். இந்த முனிர்காக்கு நான் இந்த பக்கம் வந்துட்டேன். எங்கள் ஏரியாவிலேருந்து ஒரு அஞ்சாறு ஸ்டாப் இருக்கும் இந்த பஸ் ஸ்டாப்புக்கு. அங்கேருந்து இங்கே வந்துட்டேன். இதுதான் தமிழ் கடை. இங்கே இந்த ஏரியாவில் தான் இருக்குது. இப்போ நான் கை நீட்டில் அந்த இடத்துல தான் இருக்குது. இப்போ ரோடு கிராஸ் பண்ணணும். <laughs> ரோடு கிராஸ் பண்ணிவிட்டு அந்த பக்கம் போனாலே மார்க்கெட் தான். இந்த முனிர்கான்னு சொன்னாக்கா இங்கே வந்து நிறையா இடத்துலேருந்து வந்து வாங்கிட்டு போவாங்க. புக்ஸு, ட்ரெஸ்ஸு, எல்லா விதமான சாமானமும் இங்கே கிடைக்கும். கிடைக்காத சாமானமே இருக்காது. நீங்கள் பா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இது வந்து சைனீஸ் கடை. இந்த இடத்துல வந்து சைனீஸ்காரங்க போடுற மாதிரியே ட்ரெஸ் இருக்கும். ஆனால் இதெல்லாம் செகண்ட் ஹேண்டு. நூறுரூவா இரநூறுவா இந்த மாதிரி கிடைக்கிற ஐட்டம். ஆனால் உள்ளே போயிட்டா வந்து எல்லாமே நல்ல நல்ல குவாலிட்டி க கடை துணிங்களாக இருக்குது. கடைக்குள்ளே வந்து வச்சு விற்றுட்டு இருக்கிறாங்க. ஜூஸ்லேருந்து இங்கே மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் எல்லாமே இங்கே இப்போ எல்லாமே இருக்குது. இங்கே வந்து வீடுங்க நிறையா இருக்கும். கீழே வந்து கடைங்களாக இருக்கும். மேலே வந்து வீடுங்க அப்பார்ட்மெண்ட்டில், அதாவது வீடுங்களை அப்பார்ட்மெண்ட் அப்பார்ட்மெண்ட்டாக கட்டி விட்ருப்பாங்க. இங்கெல்லாம் ரொம்ப விலை ஜாஸ்தி. ஏன்னா மெயின் ஏரியா, எல்லா இடத்துக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இடம் இது. அதனால் இந்த இடத்துல வந்து ரொம்பவுமே விலை ஜாஸ்தி. எனக்கு கடை எங்கே இருக்குன்னே மறந்து போச்சு. ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கம் வந்து. நான் எதுவாக இருந்தாலும் சரோஜ் நகர் தான் போவேன், எஸ்என் மார்க்கெட்டு அங்கே தான் போவேன். அதனால் வந்து எனக்கு இந்த இந்த மார்க்கெட்டுக்கு வரதையே விட்டுட்டேன். இதுக்குள்ளேருந்து கொஞ்சம் உள்ளே போகணும். டைல்ஸ்லேருந்து எல்லாமே இங்கே கிடைக்கும். நீங்கள் ஒரு சாமானம், வீட்டுக்கு தேவையான சாமானம், பிள்ளைங்க படிப்புக்கு, ட்ரெஸ்ஸுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுறீங்க, ஜல்லி, மண், க கதவு எதுவாக இருந்தாலும் சரி இங்கே வரலாம். இங்கே தமிழ் கடை இருக்குது. பூ கடை வச்சு விற்றுட்டு பூ விற்றுட்ருப்பாங்க. அப்புறம் ம எல்லா வகையான க கடைங்களும் இருக்கிறனால இது பாருங்க, இது மளிகை சாமான் கடை. அது பக்கத்துலேயே வந்து பாத்திர கடை, ஷூ, செப்பல் எல்லாமே கிடைக்குங்க. அப்புறம் நகை கடை கூட இங்கே இருக்குது. நம்ம ஏரியா, நம்ம ஊரில் எப்படி Town hall இருக்குது, சேம் அதே தாங்க இது. டவுன் ஹால்னே வச்சுக்கோங்க, டெல்லி டவுன் ஹால்னே வச்சுக்கோங்க. அந்த இடம் தான் இது. இந்த இடத்துல வந்து நகை கடை கூட இருக்குது. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க. நான் துணி வாங்க வந்திருக்கேன், பாப்பாவோட யூனிஃபார்ம் வாங்க வந்திருக்கேன்ல, அது பக்கத்தில் தான் வந்து நகை கடையும் இருக்குது. இங்கே இதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். எஸ்என் மார்க்கெட் காட்டிலும் இங்கே வந்து விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். ரெண்டு மூணு மார்க்கெட் இருக்குது. அந்த ரெண்டு மூணு மார்க்கெட்லேயும் கொஞ்சம் விலை ஜாஸ்திகளாக தான் இருக்கும். இது பக்கத்தில் தான் வந்து இருக்குது.
பிராண்டட் துணியெல்லாம் வாங்கணுன்னாக்கா கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கலாம். கல்யாண துணிங்க இதெல்லாம் இந்திக்காரங்கெல்லாம் வாங்குவாங்க. மேக்ஸிமம் இங்கே தான் நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. ஃபர்னிச்சருக்கு முதல் கொண்டு இந்த ஏரியாவில் கிடைக்கும். எல்லா வகையான எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு சார் என்ட்ரி ஆகணும். இதுக்குள்ளே போயிட்டோம்னாக்கா ஸ்கூல் யூனிஃபார்ம் இருக்குது. எல்லா ஸ்கூல் யூனிஃபார்மும் இருக்கும். ஆனால் பாப்பாவுக்கு சாக்ஸ் தான் கேட்டு கேட்டு பார்த்து அலைஞ்சு பார்த்துட்டு வர கிடைக்கல. இங்கே ஆப்போசிட்டில் தெரியும் பார்த்தீங்களா, அந்த ஒரு பையன் நிற்கிற அப்படி இல்லை, அவர் வந்து அந்த கடை தான் வந்து நகை கடை. ந நிறைய பேர் வந்து நகைங்கெல்லாம் இங்கே தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. குழந்தைங்களோட பேபிஸ் திங்ஸு எல்லாமே இங்கே இருக்கும். உள்ளே வந்துட்டேன். இங்கே தான் கடை இருக்குது. யூனிஃபார்ம் ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் இருக்குது. நான் வாங்கலை, பட்டு இங்கே பாருங்கள் ஃபர்னிச்சர் கடை. சாமி பூஜை அறையெல்லாம் இப்படி தான் இருக்கும். மார்பிள் கல்லேருந்து மரப்பலகையிலேருந்து உங்களுக்கு எந்த மாதிரி ஐட்டம்ஸ் வேணும்னாலும் இந்த இடத்துல வாங்கிக்கலாம். நான் இந்த இடத்துல தான் வந்து பீரோலாம் கூட வாங்கிட்டு போனேன். எனக்கு கொஞ்சம் கம்மி ரேட்டில் கிடைக்கும். நான் ஃபஸ்ட்டு இப்போ எங்கள் ரூமில் வச்சுருக்கேன்ல பெரிய பீரோ, அது வெறும் ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன். அப்போ இப்போ பாப்பாங்களுக்கு வந்து வாங்கின பீரோவை ஐயாயிரத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கினேன். நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேன். சாரி, நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சின்ன பீரோ வாங்கினேன். நம்ம ஊர்ல விலை ரொம்ப ஜாஸ்தி. இது ஃபர்னிச்சர் கடை. இதுக்குள்ளே வந்து அனுமான் கடை கூட இருக்குது. நீங்கள் ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கூப்பிட்டுருந்தீங்க அனுமான் கோயிலுக்கு வாங்கன்ட்டு. எனக்கு கோயிலுக்கு வந்ததுமே உங்கள் நினப்பு வந்துச்சு. பட் ஆனால் என்னால் கோயிலுக்கு இப்போ வர முடியாது. ஏன்னா கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி தீர்த்தம் தெளித்த பிறகு தான் நான் கோயிலுக்குள்ளேயே போக முடியும். அதனாலேயே நாளைக்கு தான் எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். இங்கே பாருங்கள், ஃபர்னிச்சரு, சோஃபா எல்லாமே இருக்குது. கட்டில், ட்ரெஸ்ஸிங் டேபிளெல்லாம் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்கறக்கு. நிஜமாலுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன் இந்த மாதிரியெல்லாம் வாங்கோன்ட்டு. ஆனால் பட் எனக்கு இங்கே டெல்லியில் எதுவுமே வாங்குறதுக்கு இஷ்டம் இல்லை. தமிழ்நாட்டில் நம்ம கட்டிக்கிற வீட்டில் வந்து எல்லாம் வாங்கி போடணும்னு ஆசை. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நாள் அங்கே ஊருக்கு வந்து செட்டில் ஆகிட்டோம்னாக்கா எல்லாமே வாங்கி போடலாம். செட்டில் ஆகிறதுக்குள்ளே எல்லாமே அந்த வீட்டுக்கு வாங்கி வச்சிடணும். காஸ்ட்லியான ஐட்டம்லாம் அந்த வீட்டுக்கு தான் வாங்கணும், இங்கெல்லாம் வாங்கக்கூடாது. அந்த ஒரு எண்ணத்தில் வந்து இருக்கிறேன். கண்டிப்பாக ஊரில் வந்து நான் கண்டிப்பாக வாங்கிடுவேன் அந்த எண்ணத்துலேயே வந்து. அப்புறம் பாப்பாவுக்கு புக்ஸ் தேவைப்படுச்சு, அதையும் வாங்கிட்டேன். அப்புறம் மெட்ரோ ஸ்டேஷனில் தான் நான் இறங்கிட்டு இருந்தேன். டிக்கெட் வாங்கிட்டு என்ட்ரி பண்ணிவிட்டு இந்த எங்கள் area metro station, Munirka metro metro station. இங்கேருந்து ஒரே ஸ்டாப் தான் நம்ம வீட்டுக்கு போகிற மெட்ரோ ஸ்டேஷன். இந்த வழியாக தான் வரும். அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். பயங்கரமாக வேர்த்துச்சு. உள்ளே வந்ததுமே கொஞ்சம் இல் ஜில்லுன்னு இருந்துச்சு. பாப்பாவுக்கு ஒரு புக்ஸ் தேவைப்பட்டுச்சு. அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தார். ஒரு புக்ஸு மிஸ் ஆயிடுச்சு, வ கிடைக்கல. அப்புறம் நானே அந்த மார்க்கெட்டில் வாங்கிட்டேன். வாங்கிட்டு மெ வண்டியும் வந்துருச்சு, மெட்ரோ ட்ரெயின் வந்துருச்சு. அப்புறம் நாங்கள் அப்புறம் வண்டியில் ஏறி நானும் வந்து சேர்ந்துட்டேன். அப்புறம் எங்கள் ஏரியா வந்து ச மார்க்கெட் இதுதான், ச புதன் சந்தை. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுமே பாப்பாவுக்கு அடுத்த நாள் வந்து என்னென்ன தேவையோ அத்தனையும் நான் வாங்கி ரெடி பண்ணி பாப்பா பிரக்யாவோட ஸ்கூல் புக்ஸு அவளுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். நான் போயிட்டு வரதங்காட்டிக்குள்ளே எப்படி வீடு பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்க. வீடாக வீடு பாருங்க எப்படி பண்ணி வச்சுருக்கேன்ட்டு. அப்புறம் அவளுக்கு தேவையானதெல்லாம் எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். இனி பேக்கில் எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சிட்டேன். புக்ஸு இதெல்லாம் செட் பண்ணி வச்சிட்டேன், எந்தெந்த இடத்துல என்ன வைக்கணும்னு சொல்லிட்டு. புது வாட்டர் பாட்டில் கூட அவளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். எல்லாம் வேணுங்கிறதெல்லாம் செட் பண்ணி கொடுத்துட்டோம்னா பிரச்சனை இருக்காது. காலைல வந்து போகிற அவசரத்தில் நம்மளுக்கு அவஸ்தப்பட வேண்டியிருக்குது. அதனாலேயே வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். சின்ன பேக் தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ தான் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தேன். அவளோட பேக் பிச்சுட்டா. பெரிய பசங்களுக்கு சொல்லியிருக்காங்க, அவங்க அப்பா வாங்கிட்டு வந்துடுவார். அப்புறம் நைட்டு வந்து சமையல் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல் தான் பண்ணேன். நைட்டு வேறு எதுவும் பண்ணல. சாப்பாடு வச்சிட்டேன். சாம்பார் மத்தியானம் வச்ச முருங்கைக்காய் சாம்பார் அது கொஞ்சோண்டு இருக்குது. இனி ரொட்டி அவங்க அப்பாவுக்கு சுட்டால் போதும். இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. நான் வந்து எல்லோரும் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் எனக்கு வீட்டு வேலைங்கள்லாம் செய்கிறதுக்கு, டே விலாகெல்லாம் பண்ணுறதுக்கும், வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கும். நிஜமாலுமே மார்க்கெட் போயிட்டு வந்து வீடு பார்க்குற வீடு வீடு மாதிரியே இல்லை. நாளைக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி சரி பண்ணி செட் பண்ணி வைக்கணும். நான் என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் இந்த பசங்கிட்ட உருப்படியாக இருக்க மாட்டேங்குது. நான் வந்து ஒழுங்காக வீடியோ கொடுத்து ஆரம்பிச்சிடுறேன். சரியா? சின்னதாக தான் டே விலாக் இன்றைக்கி கொடுக்க முடிஞ்சுச்சு என்னால். ஏன்னா வந்துட்டு வெளியே போயிட்டு வந்துட்டு இவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கே எனக்கு வந்து க டைம் சரியாக இருக்குது. அதனால தான் என்ன
दरवाजा बंद कर दो, मच्छर आ रहे हैं।
வந்துக்கிறது, அதனால தான். ஓகே சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.